ஃபுக்காக்கு உச்சிஹா இவர் உச்சிஹா கிளானை சேர்ந்தவர். இவரோட nick name wicked eye Fukaku. Uchiha கிளான்ல இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷினோபி. உச்சிஹா கிளானோட லீடர் இவர் தான். உச்சிகானாலே உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? சரின்கான். இவர்கிட்ட இருக்கிற சரின்கான், அதாவது மங்கிக்யூ சரின்கான், உச்சிஹா கிளான்ல யார்ட்டுமே இல்லை. இவரோட பையன் பேரு இட்டாச்சி உச்சிஹா, இன்னொரு பையன் பேரு சாசுகே. இவரோட ஒய்ஃப் பேரு மிக்காட்டோ உச்சிஹா. நம்ம இட்டாச்சி எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா இட்டாச்சியே பயப்படுற ஒரே ஆளு இந்த ஃபுக்காக்கு உச்சிஹா மட்டும். சரி, இவர் எப்படிடா செத்தாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு நாள் கொனகா வில்லேஜ்ல இருக்கிற டான்ஸோ ஒன்னு சொல்றான், உச்சிஹா கிளானால என்னைக்குமே நம்மளுக்கு ஆபத்து தான், அதனால உச்சிஹா கிளானை நம்ம ஒதுக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். அதனால கோவப்பட்ட ஃபுக்காக்கோ நம்ம லீஃப் வில்லேஜ் மேல போர் தொடக்கலாம் அப்படின்னு எல்லா உச்சிகாட்டையும் சொல்லிட்டு இருப்பான். ஃபுக்காக்கு உச்சிகாட்டு இருக்க மங்கிக்யூ சரிங்கான் நைன்டெல் ஃபாக்ஸையே தனது கண்ட்ரோல்ல எடுக்கலாம். தனது பிளானை தனது மகன்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது இட்டாச்சி உச்சிஹா போய் இருசன் சருட்டோ போயிட்டு சொல்லி, அதனால இட்டாச்சி இங்க ஒரு முடிவு எடுப்பான்.
சொல்லிடுவான்.
அதாவது கிளான் முக்கியமா இல்ல வில்லேஜ் முக்கியமான்ட்டு. தக்காளி எனக்கு வில்லேஜ் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நைட்ல உச்சிஹா கிளான் எல்லாத்தையும் தரமட்டமாக்கிருப்பான். சரி, ஃபுக்காக்கு உச்சிகாக்கு எப்படி அந்த மங்கிக்யூ சரிங்கான் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்ல. தேர்ட் கிரேட் நிஞ்சா வார்ல ஃபுக்காக்கு உச்சிகாவோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஃபுக்காக்கு உச்சிஹா கண்ணு முன்னாடியே செத்துருப்பாரு. ரொம்ப எமோஷனலான ஃபுக்காக்கு உச்சிகாக்கு மேங்கிக்யூ சரின்கான் ஆக்டிவேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, ஃபுக்காக்கு உச்சிஹா அந்த குணாய் தூக்கி வீசுவாங்களே அதையும் மாஸ்டர் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபயர்பால் ஜுட்சுவையும் மாஸ்டர் பண்ணிருக்காரு. முக்கியமான ஒண்ணு, இவர் ஒரு கென்ஜுட்சு யூசர். ஆப்போசிட்ல எவன் வந்தாலும் கென்ஜுட்சுலயே போட்டு தள்ளிடுவாரு. இவரோட மாங்கிக்யூ சரின்கானை பார்த்து பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ஃபுக்காக்கு ஒரு நல்லவர். ஒபிட்டோ கக்காசிக்கு வந்து சரின்கான் கிஃப்டா கொடுத்திருப்பான். அதை பார்த்த ஃபுக்காக்கோ ஏன் எதுக்கும் கேட்காம கிஃப்டா தானே கொடுத்தான் அவனே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஃபுக்காக்கு உச்சிஹா Itachi, Obito and மாதராவுக்கே டஃப் கொடுக்குற ஒரு ஷினோபி. அது மட்டும் இல்லாம இவருக்கு ஒக்காகே ஆற அளவுக்கு ஒரு திறமை இருக்கு. ஃபோர்த்து ஷேடோ ஒக்காகேவா ஃபுக்காக்கு உச்சிஹா இருந்திருப்பாரு. இவர் பண்ண ஒரே தப்பு, உச்சிஹா கிளானுக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சோடனே லீஃப் வில்லேஜ் மேல போர் தொடுக்க பிளான் பண்ணது மட்டும். அந்த தப்பை உணர்ந்துதான் தனது பையன் இட்டாச்சி உச்சிஹா கையிலேயே அவங்க அம்மாவும் அப்பாவும் செத்துருப்பாங்க. சாகும்போது கூட சசுகே பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாவாரு. இந்த மனுஷனை பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப்.